வணக்கம் மக்களே. ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படின்ற தனியார் நிறுவனம் பார்த்தீங்கன்னா SpaceX நாசாவோட சேர்ந்து ஒரு மிஷின் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு சுபான்சு சுக்லா அப்படின்ற ஒரு ஆள் பண்ணுறாரு. ராகேஷ் சர்மாக்கு அப்புறம் ரெண்டாவது ஸ்பேஸுக்கு போகிற இந்தியர், அதுவுமே இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போகிற முதல் இந்தியரும் இவர் தான். இந்த மிஷின் கமாண்டர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த பெகி விட்சன். ISRO சார்பாக பார்த்தீங்கன்னா சுபான்சு சுக்லா கலந்துக்கிறாரு. இன்னும் ரெண்டு நாடு பார்த்தீங்கன்னா போலந்து அண்ட் ஹங்கேரி. இவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14 நாள் ஆராய்ச்சிக்காக போகிறாங்க. நம்மளோட ISRO டீம் பார்த்தீங்கன்னா ககன்யான் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இது. சுபான்ஷு சுக்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்ஃபோர்ஸில் விங் கமாண்டர். அவர் இதில் வந்து டெஸ்ட் பைலட்டாக போகிறாரு. நம்ம இந்தியா பண்ண போகிற ஒரு அந்த ககன்யான் ஸ்பேஸ் ப்ராஜெக்ட்கான ஒரு ட்ரைனிங் மாதிரி கூட நினச்சிக்கலாம் அதை. இந்த மிஷினுக்கு அவங்க யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸோட டிராகன் கேப்சூல். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ரொம்ப நாளாக மாட்டிக்கிட்டு இருந்த சுனிதா வில்லியம்ஸை மீட்டு கொண்டு வரதுக்கு இந்த டிராகன் கேப்சூல் யூஸ் பண்ணாங்க. இது ஸ்பேஸ் எக்ஸோடது. இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போய் ரீச் ஆயிடுச்சு. அங்கே டாக்கிங் ஆயிடுச்சு. ரஷ்யா, அமெரிக்கா, சைனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் அதிகமாக சாதனை பண்ணது நம்ம இந்தியா தான். இந்த மிஷின் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவும்னு நம்புகிறேன். இதை பற்றின கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.